Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் 7, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில இரண்டாம் சுற்று கோடை மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்றைய தினம் தமிழகத்தில் அதிகபட்சமாக திருப்பத்தூரில் 39.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. கடலோர பகுதிகளில் 34 முதல் 36 டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும் வெப்பநிலை காணப்பட்டது. தமிழகத்தின் எந்த ஒரு பகுதியிலும் மழை பதிவாகவில்லை. வறண்ட வானிலையை தொடர்ந்து வருகிறது. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவின் தாக்கம் இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகளில் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வறண்ட வானிலையும் பகல் நேரத்தில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும் தொடர்ந்து வருகிறது. இந்த சூழல்ல ராஸ்பி அலைவின் தாக்கத்தினால் புதிய காற்று சுழற்சி தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில அடுத்த 2 நாட்களில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்று சுழற்சி மிக மெதுவாக நகர்ந்து தெற்கு இலங்கை குமரிக்கடலின் தெற்கு பகுதி ஊடாக மாலத்தீவு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இரண்டாம் சுற்று கோடை மழை தமிழகத்தில் மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த இரண்டாம் சுற்று கோடை மழையை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல் சுற்றுல பார்த்தோம், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவானது. இரண்டாம் சுற்றும் அதே பாதையில தான் இந்த காற்று சுழற்சி நகர இருக்கிறது. ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்றின் ஊடுருவல் காரணமாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும்போது கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கனமழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம், அதே போல ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் போன்ற பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, கக்காச்சி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்ச் 11ஆம் தேதி இரவு, 12ஆம் தேதி அதிகாலை நேரத்துல. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த மழைப்பொழிவு 2 நாட்கள் நீடிக்கும். தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நமக்கு கடலோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள்ல.
வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்ல வறண்ட வானிலையே தொடரும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் வறண்ட வானிலையுடன் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். இந்த மழைப்பொழிவு 2 நாட்கள் நீடிக்கும். மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள். அதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்ட விவசாயிகள் இந்த 2 நாட்கள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஒத்திவைப்பது நல்லது. முதல் சுற்று அளவுக்கு மழையின் தீவிரம் வலுவாக இல்லை என்றாலும் நீங்க வேளாண்மை பணிகளை மேற்கொள்வதற்கு இடையூறு ஏற்படும் என்பதன் காரணமா அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மார்ச் 11 மற்றும் 12 ஆகிய 2 நாட்கள் ஒத்திவைப்பது நல்லது. அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள், பின் சம்பா, தாளடி பட்டம் அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் மார்ச் 10ஆம் தேதிக்குள் அறுவடை பணிகளை முடித்து விடுவது நல்லது. ஒருவேளை முடிக்க முடியாத சூழல் எனும் பட்சத்துல 2 நாட்கள் இடைவெளி விட்டுவிட்டு மார்ச் 13 அல்லது 14ஆம் தேதி முதல் மீண்டும் நீங்க அறுவடை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளலாம். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 10ஆம் தேதி முதல் ஆழ்கடல் பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, வட தமிழகத்தை ஒட்டிய கடல் பகுதி மற்றும் குமரி கடல் பகுதிகளில் மார்ச் 10ஆம் தேதி முதல் சூறைக்காற்றின் வேகம் மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வட தமிழகம், டெல்டா மற்றும் தென் தமிழக மீனவர்கள் மார்ச் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென்மேற்கு வங்கக்கடல் போன்ற கடல் பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி. அடுத்தடுத்த அறிக்கைகள் விரைவில் வெளியிடப்படும். நன்றி.